முக்கியமா ஒரு சின்னதா ஒரு சின்ன கதை சொல்லிடுறேன். ரொம்ப முக்கியமான விஷயம், இது யாருக்குமே தெரியாது. சில கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்கும்போது நான் படிப்பேன், கண்டுக்க மாட்டேன்றது வேற விஷயம், பட் படிப்பேன். படிக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா ஜோவிகா வந்து பிக் பாஸ்ல இருக்கும்போது ஒரு சில கேள்விகள், ஏன் விஜயகுமார் இந்த பேருக்கு வந்து ஒரு பதில் ஏன் நான் கொடுக்க கூடாது இந்த மேடையில அப்படிங்கிறது தான் என்னோட கதை, முக்கியமான கதை, இந்த பட படம் உருவானதுக்கான கதைன்னு சொல்லலாம். என் பேர் வனிதாவிஜயகுமார். இன்னைக்கு வரைக்குமே நான் என் பேரை மாத்தினதே கிடையாது. அது ஏன்னு எனக்கும் தெரியாது. ஸோ எனக்கு வந்து வாழ்க்கையில வந்து நான் கல்யாணம் பண்ணேன். எனக்கு வந்து விஜய் ஸ்ரீஹரின்னு ஒரு பையன், ஒரு I think three years அந்த மாதிரி இருக்கும் அவனுக்கு. ஸோ நிறைய பிரச்சனைகள் வாழ்க்கையில. அப்போ ஒரு சூழ்நிலை, அந்த சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இங்கே இருக்க முடியல. நான் எங்கே போனாலும் எனக்கு பிரச்சனையா இருக்கு. மற்றவங்களை பத்தி எனக்கு தப்பா பேசி அவங்கள வந்து ஆஹ் இப்படி பண்ணாங்க அப்படி பண்ணாங்கன்னு சொல்ற பழக்கம், especially the father of my child or children, கண்டிப்பா நான் சொல்ல மாட்டேன், சொல்ல விரும்பல. ஸோ எனக்கு ஒரு சூழ்நிலை, அந்த சூழ்நிலையிலேருந்து நான் வெளியில வரணும். இங்கே சென்னையில இருக்கும்போது எனக்கு அந்த சூழ்நிலையில இருக்க முடியல. நான் ப்ரெக்னென்ட் ஆயிட்டேன், ஜோவிகா என் வயித்துல இருக்கா, பட் எனக்கு வந்து இங்க இருக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. ஸோ அப்பா அம்மா கிட்ட நான் வீட்டில் உட்காந்து பேசும்போது என் வீட்லேயும் என்னால் நிம்மதியாக இருக்க முடியல. ஏன்னா என்னதான் இருந்தாலும் அது ஒரு மேரேஜ்ன்னும் போது வந்து ஒரு உரிமைகள் சிலது இருக்கும். மாமனார் மாமியார் வீடு அப்படின்னும் போது யார் வேணா மருமகன் வருவாங்க, மருமக வருவாங்க, அந்த மாதிரி இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. ஸோ அப்போ எங்க அம்மா திடீர்னு சொன்னாங்க, நீ அமெரிக்காவுக்கு போயிடலாம் வா அப்படின்னாங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல. நான் குழந்தையில அமெரிக்காலெல்லாம் இருந்திருக்கேன், because அம்மா அங்க இருந்தாங்க, ரெஸ்டாரண்ட்லாம் வச்சிருந்தாங்க, நாங்க நிறைய வருஷம் அங்க இருந்தோம். நான் படிச்சிருக்கேன் அமெரிக்கால. திடீர்னு அமெரிக்காவுக்கு போலாம் வானா அங்க யார் இருக்காங்கன்னு கேட்டேன். அமெரிக்கா இருக்கு, நம்ம போலாம் அப்படின்னாங்க. அப்படின்னா அப்படின்னு. ஸோ அப்படி ஒரு சுச்சுவேஷன்ல எங்க அப்பா நான் நிம்மதியா அந்த குழந்தைய பெத்து எடுக்கணும் அப்படின்றதுக்காக உடல் ரீதியா நான் சுகமா இருக்கணும், எனக்கு எந்த ஒரு காயங்களும் மனசு இதுவும் குழந்தை வயித்துல இருக்கும் போது இருக்கக்கூடாதுன்றதுக்காக அப்பா வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணி நானு என் பையன் ஸ்ரீஹரி அண்ட் வயித்துல என் குழந்தை நாலு மாசம் குழந்தை, மூணு பேரும் ஃப்ளைட் எடுத்து அமெரிக்காவுக்கு போயிட்டோம். ஒரு நண்பர் ஒரு நண்பரோட ஒய்ஃப் அவங்க வந்து அங்கே சிங்கிளாக இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு குழந்தை. அந்த குழந்தை வந்து அந்த ஹாலிடேஸ் டைமுக்கு இந்தியா வந்திருந்தாங்க. ஸோ அவங்க சிங்கிளாக இருந்தாங்க. ஒரு lady Ratna Velagapudi, I remember her today, thank you ரத்னாக்கா. So அந்த ஒரு சூழ்நிலையில நான் போய் தனியாக அந்த கண்ட்ரியில் இருந்தேன். அங்கே ஒரு சில சப்போர்ட் கிடைச்சிது. எதுக்கு வந்தேன், எதுக்கு இங்கே இருக்கேன்னே தெரியாது, தனியாக இருந்தேன். ஷகிலாக்கா ஒரு டைலாக் வச்சிருப்பேன் நான் படத்தில், நீங்கள் ட்ரெய்லரில் பார்த்துருப்பீங்க. ஒரு பொண்ணு வந்து வயிற்றுல குழந்தை ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது அம்மா கூட இருக்கிறத விட புருஷன் கூட இருக்கணும் அப்படின்ற ஒரு டைலாக். அது நான் வாழ்க்கையில அனுபவிச்ச அந்த விஷயம். அது எங்க அம்மாவும் வந்தாங்க லேட்டர் ஆன் ஜாயின் பண்ணாங்க. ஆனா அவங்களாலே என்னோட வலியை பார்க்க முடியலன்னா, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது ஒரு பொண்ணு தனியா இருந்து ஒரு விஷயம் அந்த குழந்தைய பெத்தெடுக்கணும்னு நினைக்கும் போது நம்ம எதுக்கு கல- நம்ம குழந்தைன்றது வந்து நம்ம ஒரு அன்புலையும் ஒரு காதல்லையும் உருவாகிறது தான் ஒரு குழந்தை. அதுக்கான அர்த்தமே இல்லாத ஒரு சூழ்நிலையில நான் இருந்தேன். அப்போ ஒரு படம் பார்த்தேன், ஒரு இங்கிலீஷ் படம், நைன் மந்த்ஸ்னு ஒரு படம். அதுல இதே மாதிரி ஒரு பொண்ணு வந்து தனியா குழந்தை எடுத்து பெத்தெடுப்பா. அப்ப எங்க நான் அந்த படம் பார்க்கும்போது பயங்கரமா அழுதேன். எங்க அம்மா ரொம்ப அழுதாங்க, கட்டி பிடிச்சு அழுதாங்க. உன் நிலைமை எந்த பொண்ணுக்குமே வரக்கூடாது, நீ குழந்தை பெத்தெடுக்கிற, ஆனா இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைன்னு. அப்போ ஹாஸ்பிட்டல்ல வந்து குழந்தை பிறந்துருச்சு. என் பையன் மட்டும்தான் என் கூட நின்னான், ஆம்பளையா. எங்க அம்மா அழுதுட்டு இருந்தாங்க, புரண்டுட்டு இருந்தாங்க, எனக்கு ஏதாவது ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எபிடியூரல், ஜென்ரல் அனஸ்தீஷியா, நிறைய விஷயங்கள் காம்ப்ளிகேஷன்ஸ் இருந்தது. செகண்ட் சிசேரியன் ஜோவிகா. அப்போ என் பல் புள்ள மட்டும்தான் அப்படி நாலு வயசு, ஏய், இந்த பக்கம் அந்த பக்கம் இந்த பக்கம் அந்த பக்கம் ஒரு குட்டி விஜயகுமார் மாதிரி நடந்துட்டு இருந்தான் ஹாஸ்பிட்டல்ல. அம்மம்மா will kill you. ஏன்னா அவங்க பண்ற டிராமா பார்த்தா அவனே டென்ஷன் ஆயிட்டான். She will be fine, அவன் நல்லா இருப்பான், நீ வாய மூடு அப்படின்ட்டு. டெலிவரி ஆகி வெளில வந்ததுக்கு அப்புறம் என்ன ஹாஸ்பிட்டல்ல கேட்டாங்க, இந்த மாதிரி வந்து அமெரிக்கா கண்ட்ரி, நான் இது எதுக்கு சொல்றேன்னா நம்ம கண்ட்ரிலையும் இவ்வளோ முன்னேற்றம் வரணும், மனிதாபிமானம் வரணும். They asked me what is the name, அங்கேயே பேர் சொல்லணும். அப்போ எனக்கு இந்த அந்த சுச்சுவேஷன்ல இருந்தனால எனக்கு அந்த ஹஸ்பண்ட் கேரக்டர் உள்ள கொண்டு வந்து இதெல்லாம் கொண்டு வந்தா திரும்பி ப்ராப்ளம் வரும் அப்படின்ற ஒரு பயத்துல வந்து நான் சொன்னேன், have a choice அப்படின்னு கேட்டேன். யா, நீ என்ன வேணா லாஸ்ட் நேம் கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னப்போ என்னை பொறுத்த வரைக்கும் எங்க அப்பா தான் அந்த குழந்தைய பத்திரமா கொண்டு போய் அமெரிக்கால பிறக்க வச்சாரு. ஸோ அந்த என் தகப்பனோட பேர் தான் என் குழந்தைக்கும் நான் கொடுக்கணும்னு நான் முடிவு பண்ணது தான் ஜோவிகா விஜயகுமார். ஸோ பேசுறவங்க, கமெண்ட் பண்றவங்க எல்லாருக்குமே, she is born with the love of my father, her own grandfather. So Kareena கபூரையும் அமிதாப் பச்சனோட அபிஷேக் பச்சனோட அவங்க பிள்ளைங்களையும் நீங்க வந்து ஏத்துக்கும் போது ஜோவிகா விஜயகுமாரை கண்டிப்பா நீங்க ஏத்துக்கணுங்கிறது நான் இதை சொல்லணும்னு நினைச்சேன். அந்த குழந்தைய வந்து இன்னைக்கு இதே மாதிரி ஒரு கதையில ஒரு படம் தயாரிச்சு நான் அதை இயக்குவேன்றதை நான் நினைச்சு கூட பார்க்கல. படம் பார்த்தா அந்த விஷயம் உங்களுக்கு புரியும். So I wanted to tell you the story. Thank you for the time and I want to thank all my technicians, cameraman, editors. அம்மா எடிட்டர்ஸ் எல்லாம் வந்து எவ்வளோ, ஏன்னா நான் மாத்திட்டே இருப்பேன், கதையை மாத்திட்டே இருப்பேன். எடிட்டிங் டேபிள்ல நிறைய விஷயங்கள் மாத்திருக்கோம். So all the technicians, Naresh Babu sir இங்க இருக்காருன்னு நினைக்கிறேன். எங்க இருக்காரு? வாங்க வாங்க, please come to the stage. வாங்க வாங்க ப்ளீஸ்.
எல்லாருக்கும் வணக்கங்க. மேடையில் அமர்ந்திருக்கும் இயக்குனர் திரு Vasantha Balan sir and Dhananjayan sir, அப்புறம் நிறைய பேர் இருக்காங்க. அம்பிகா அக்கா இருக்காங்க, ஷக்கீல் அம்மா இருக்காங்க, வனிதா அக்கா இருக்காங்க, அப்புறம் பவர் ஸ்டார் இருக்காங்க, கிரண் இருக்காங்க. எல்லாருக்கும் வணக்கம். இங்கே வருகை தந்திருக்கும் என்னுடைய பத்திரிகை சொந்தங்களாகிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப நன்றிங்க. உங்களை எல்லாம் உங்க உங்களை பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த அருமையான ஃபங்க்ஷன்ல. நான் இப்போ ரீசெண்டாக ஒரு படம் நடிச்சிருக்கேன், சந்தானம் படம், டிடி நெக்ஸ்ட் லெவல். அந்த படத்தில் நான் ஒரு சின்ன கேரக்டர் பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கு சப்போர்ட் பண்ணி பத்திரிகை சொந்தங்கள் நீங்களாம் நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணீங்க. ஸோ அதுக்காக எனக்கு ஒரு நாலஞ்சு படம் கிடைச்சிருக்குன்ற ஒரு சந்தோஷமான விஷயத்த உங்க முன்னால் இப்போ சொல்லிக்கிறேன். ஸோ அதுக்காக உங்க எல்லாருக்கும் நன்றி. அதே மாதிரி இந்த படத்துல வந்து மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ்ல ஒரு நல்ல கேரக்டர் கொடுத்துருக்காங்க வனிதா. ஆக்சுவலா அவங்க சொன்ன மாதிரி ஒரு நாள் திடீர்னு வனிதா வந்து ஃபோன் பண்ணாங்க, இந்த மாதிரி கணேஷ் அடுத்த வாரம் ஃப்ரீயா இருக்கியா? நான் ஃப்ரீயா இருக்கேன், கொஞ்சம் ஷக்கீலா வீட்டுக்கு வாங்கினாங்க. போனேன். போன உடனே இந்த மாதிரி கதை ஒன்று ரெடி ஆயிடுச்சு, நம்ம ஷூட்டிங் போகிறோம், ஏதோ டூர் போகிற மாதிரி சொன்னாங்க. சரி ஓகே போகலாம் அப்படின்னேன். எந்த ஊர்னு பேங்காக்னு டப்பான்னு என் பின்னாலெல்லாம் நிறைய பட்டம்பூச்சிலாம் பறந்துச்சு. பேங்காக்கா, எத்தனை நாள்? பத்து நாள். ஓகே போகலாம் அப்படின்ட்டேன். நேராக வீட்டுக்கு வந்து ஆர்த்தி கிட்ட சொன்னேன், ஆர்த்தி நான் ஷூட்டிங் கிளம்புறேன், எந்த ஊர்? பேங்காக் போகிறேன், கொஞ்சம் பத்திரமா இருமா அப்படின்னு கொஞ்சம் நடிப்பாங்கல்ல அப்படிலாம் சொல்லிட்டு நான் ஓகேன்னு சொல்லிட்டு மறுநாளுக்கு ஃப்ளைட்டு, இமீடியட்டாக மறுநாளே ஃப்ளைட்டு. அப்போது ஆர்த்தியும் பேக் பண்ணியிருந்தது. என்னது, நானும் தான் பேங்காக் வரேன்னு. என்னது பேங்காக்கு நீயும் நானும் ஒன்றா போகிறோமா? ஆனால் நீ பெரிய தப்பு பண்ணிட்ட வனிதா. நான் ஜாலியாக தனியாக ஜாலியாக இருக்கலான்னு பார்த்தேன், கூடயே குடும்பத்தையும் கூப்பிட்டு வந்துட்டேன். சரி ஓகே, அது ஒரு அது ஒரு தனி ஒரு அனுபவம் தான். ஆனால் உண்மையாலுமே சொல்கிறேன், வனிதாவுக்கு வந்து அந்த அளவுக்கு பெரிய டேலண்ட் இருக்கு. நிஜமாலுமே அது என்னமோ ஒரு ஒரு கமாண்டிங் பவரா என்னன்னு தெரியாது, அது கடவுள் வந்து வனிதாவுக்கு அந்த ஒரு பெரிய கிஃப்ட் கொடுத்துருக்காங்க. அதாவது நாங்கள் ஊருக்கு போன உடனே மறுநாள் காலைல ஷூட்டிங்கு ஏழு மணிக்கெல்லாம் கிளம்பணும். யாருக்கோ ஃபோன் பண்ணுறாங்க, அவங்க வந்து எடுக்கல, அப்செட்டு. ஜோதியும் வனிதாவும் குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னே என்ன ஆச்சுன்னு கேட்டால், அந்த எங்களுக்கு லொக்கேஷன் மேனேஜர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஃபோன் எடுக்கல. அப்போ எந்த லொக்கேஷனில் போய் நம்ம எடுக்கிறது? சரி வா தைரியமாக போகலான்னு சொல்லிட்டு ஒரு டாக்ஸியை பிடிச்சி நாங்கள்லாம் இந்த ஒரு படத்தில் வருவேன் கெஜா கெஜா தொட்டபெட்டா கெஜா அப்படின்ற மாதிரி எல்லாரும் போனோம். ஒரு இடத்துல போய் நின்றோம். நின்ற உடனே இந்த இந்த மால் இங்கே ஷூட்டிங் எடுக்கிறோம். பார்த்தா பர்மிஷனே கேட்கல, பர்மிஷனும் யாரும் கொடுக்கல. சரி ஓகே, நீங்கள் எல்லாம் நீங்கள் எல்லாம் கும்பலாக போனால் கண்டுபிடிச்சிருவாங்க, நீங்கள் ரெண்டு பேர் அப்படி போங்க, ரெண்டு பேர் அப்படி போங்க, ஓகே அப்படின்னும் போது இந்த சீன் இதெல்லாம் பேசணும் அப்படின்ட்டு டக்குன்னு கேமரா வந்து முகமுடி போட்டு மூடி எடுத்துட்டாங்க. இந்த மாதிரி ஒரு சீன் முடிஞ்சிச்சு. அதே மாதிரி வனிதா கிட்ட இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் சின்ன வயசுல இருந்து நடிக்கிறேன்னு உங்களுக்கு தெரியும். ஆனா இந்த படத்தை ஸ்கிரிப்டே இல்லை, பேப்பரே கிடையாது. டைலாக் என்ன? ஆமாம் சார், பேப்பரே இல்லை சார். ஏமா என்னம்மா பண்ணணும்? நான் சொல்றேன். நான் ஃப்ளைட்ல கேட்டேன் கதை என்ன, நான் சொல்றேன்.
ஃப்ளைட் இறங்குன கதை என்ன நான் சொல்கிறேன், ரூமுக்கு போயாச்சு கதை என்ன, நான் என்ன கேரக்டர் நான் சொல்கிறேன் சொல்கிறேன்னு சொல்லிட்டு கடைசியில் சொன்னாங்க, யாருக்கும் தெரியாமல் நஷ்டம் வந்துருங்கன்னாங்க. இதுதான் சீன்னாங்க. அது ரொம்ப விசித்திரமாக இருந்தது, ரொம்ப ஒரு சந்தோஷமா ஆச்சரியமா இருந்தது. அதை விட இன்னொரு மால், ஒரு பெரிய மால், அங்கே வந்து ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கும்போது இவ்வளோ ஹைட்டில் ஒருத்தன் வந்தான். அவன் தான் அந்த மாலுக்கே இன்சார்ஜ். இப்படி பின்னால் இருந்து பார்த்துட்டு இருந்தான். நான் அவங்க நாங்கெல்லாம் கவனிக்கல. அதுக்கப்புறம் வரல, ஸ்டாப் அப்படின்ட்டு இங்கே வாங்க அப்படின்னா, ஏன் நான் இவன் ஒரு கட் அவுட் பக்கத்தில் நிற்கிற மாதிரி இருந்தேன். ஸோ அப்புறமா வனிதா நேராக போச்சு. Yes, you got the permission? No அப்படின்னு. Then how? Yes, I am வனிதாவிஜயகுமார் அப்படின்னு சொல்லிட்டு, I'm a YouTuber, நான் வந்து இந்த மாலை பற்றி நான் வந்து பெருமையாக சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி இங்கிலீஷில் சொன்னாங்க. அவனும் இல்லை இப்படி முறைச்சி பார்த்தான், உண்மையான நம்பல அவன். ஓகே, ஷோ your YouTube அப்படின்னா உடனே பண்ண உடனே இதோட நேரமா அவனோட நேரமான்னு தெரியல, அதுல வனிதா ஒருத்தவங்களை அசிங்க அசிங்கமா திட்டி அது வந்த உடனே அவன் பார்த்தான், இவனா வனிதா பார்த்தா வனிதா இல்ல ரொம்ப மென்மையா சிரிச்சது, இந்த பொண்ணா இது? நான் கேட்டேன் அப்படின்னா ஓகே எடுத்துக்கொண்டு போயிட்டான். இந்த மாதிரி ஒரு சிறப்பான விஷயங்கள்லாம் நடந்தது. ஸோ இந்த படம் ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்தாங்க. ஆனால் எல்லா ஆர்டிஸ்ட்டுமே, ஆர்டிஸ்ட் மட்டும் இல்லை, டெக்னீஷியன் எல்லாருமே கோஆப்ரேட் பண்ணாங்க. கொஞ்சம் சாப்பாடு லேட்டானாலும் பரவாயில்ல, சக்கி சொன்ன மாதிரி எல்லாரும் மரத்தடியில் சாப்பிடுவோம், எங்கே சாப்பிட்றோம்னு நம்மளுக்கே தெரியாது. ஆனால் நடக்க வச்சு நடக்க வச்சு ஆர்த்தி ரொம்ப இழைச்சிடுச்சு. அது ஒரு உண்மையாலுமே ஜிம்முக்கு போனால் கூட அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்ட் இருக்காது. அப்படியே நடத்தியே ஹோட்டலுக்கு கூப்பிட்டு போயிடும், அவ்வளோதான். எங்கே டாக்ஸி. ஸோ அந்த மாதிரி இருந்தது. அந்த ஃபார்ட்டி சாங் வந்து ஒரே நாள் நைட்டு செவன் ஓ கிளாக் ஆரம்பிச்சு ஒன் தேர்ட்டிக்கு முடிச்சிட்டோமா வனிதா. அந்த அளவுக்கு ஸ்பீடாக ராபர்ட் பண்ணார், சூப்பராக இருந்தது. ஸ்ரீகாந்த் சார் வந்து அட்டகாசம். ஃபோன்லேயே கேட்டுப்பாங்க, இது இதை மாற்றிடலாம், இது இதை மாற்றிடலாம்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்பில் அனுப்புவார். அதை அப்படியே ஏற்றிட்டு ஆமாம் பிஜிஎம் வரும், அது வரும், இது வரும், பயங்கர சுறுசுறுப்பாக இருந்தது. ஆனால் நல்ல ஒரு பெரிய அற்புதமான ஒரு அனுபவம். இந்த படத்தை வந்து என்னுடைய பத்திரிகை சொந்தங்கள் நீங்கள்லாம் கொஞ்சம் நல்லபடியாக இந்த படத்தை வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு உங்ககிட்ட ரொம்ப தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். பட் இந்த அதே மாதிரி இந்த படத்தோட ப்ரொடியூசர் ஜோதிகாவை பற்றி.